வணக்கம். புதுச்சேரி மாநிலத்தில் நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகளின் டைமண்ட் டிவியின் சிறப்பு தொகுப்பு. திருமலைராயன்பட்டினம் அரசு பெண்கள் தொழிற்பயிற்சி நிறுவனத்தில் மாணவிகளுக்கான திறன் மேம்பாடு மற்றும் வாழ்க்கை கல்வி பற்றிய விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி பட்ட மேற்படிப்பு மையம் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் சமூக பணித்துறை மாணவர்கள் திருமலைராயன்பட்டினம் அரசு பெண்கள் தொழிற்பயிற்சி நிறுவனத்தில் மாணவிகளுக்கான திறன் மேம்பாடு மற்றும் வாழ்க்கை கல்வி பற்றி மாணவிகளுக்கு இடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இந்நிகழ்வில் திருமலைராயன்பட்டினம் மற்றும் நிரவி சட்டமன்ற உறுப்பினர் திரு எம் நாகத்தியாகராஜன் அவர்கள் தலைமையேற்று தலைமையுரையாற்றினார்கள். அவர்தம் உரையில் மாணவிகள் தயக்கமின்றி பேச வேண்டும், பல்வேறு திறமைகளை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று கூறினார்கள். மேலும் இவ்விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பள்ளியின் முதல்வர் திரு சிவகுமார் அவர்கள் அறிமுக உரை நிகழ்த்தினார்கள். அவர்தம் உரையில் தொழில் படிப்பின் அவசியத்தை பற்றி மாணவர்களுக்கு இடையே விரிவாக எடுத்துக் கூறினார்கள். மேலும் இவ்விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் சமூக பணித்துறை தலைவர் முனைவர் சிவகுமார் அவர்கள் கலந்து கொண்டு மாணவிகள் தங்களது திறன்களை வளர்த்துக் கொள்வதின் முக்கியத்துவத்தை பற்றி எடுத்துக் கூறினார்கள். திறன் மேம்பாட்டு பயிற்சியாளர் திருமதி ஜெனிஃபர் போஸ்கோ அவர்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மாணவிகள் தங்களுடைய ஆளுமை திறனை வளர்த்துக் கொள்வதற்கான பயிற்சியினை அளித்தார்கள். குறிப்பாக communication, leadership and positive attitude வளர்த்துக் கொள்வது பற்றி மாணவிகளுக்கு இடையே நோக்கு உரை அளித்தார்கள். பள்ளியின் பல்துறை ஆசிரியர்கள் மற்றும் சமூக பணித்துறை மாணவர்கள் பங்கேற்று சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியினை சமூக பணித்துறை மாணவிகள் திருமதி ஷர்மிளா மற்றும் ஜென்சி பிரியதர்ஷினி ஒருங்கிணைந்து சிறப்பாக நடத்தினர். இவ்விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவிகள் பங்கேற்று பயனடைந்தனர். புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கமிட்டி அலுவலகத்தில் காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் மனு வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கமிட்டி அலுவலகத்தில் காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் மனு பெற்றுக்கொள்ளும் அதிகாரிகள் திரு சாமிநாதன், திரு அப்துல் ரஹ்மான், திருமதி பஞ்சகாந்தி, திரு காங்கேயன், திரு பிரதீஷ் இருதயராஜ் ஆகியோர்களிடம் திருமதி மணிமொழி தமிழ்வேலன் அவர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் நெடுங்காடு கோட்டுச்சேரி தொகுதியில் காங்கிரஸ் கட்சி சார்பாக போட்டியிட விருப்ப மனு அளிக்கப்பட்டது. மேற்கண்ட நிகழ்வில் கோட்டுச்சேரி வட்டார காங்கிரஸ் செயல் தலைவர் பேராசிரியர் சுப்பராயன், புதுச்சேரி மாநில செயற்குழு உறுப்பினர் நாகரத்தினம், நெடுங்காடு கோட்டுச்சேரி தொகுதியின் வட்டார காங்கிரஸ் ஓபிசி அணியின் தலைவர் குஞ்சுப்பிள்ளை என்ற நடராஜன், காரைக்கால் மாவட்ட விவசாய அணி பொதுச் செயலாளர் பி ஜி சோமு, கோட்டுச்சேரி வட்டார பஞ்சாயத்து ராஜ் பொதுச் செயலாளர் சிவபிரகாசம் மற்றும் கோட்டுச்சேரி வட்டார பஞ்சாயத்து ராஜ் செயலாளர் ரத்தினகுமார் ஆகியோர் உடனிருந்தனர். பேராசிரியர் சுப்பராயன், செயல் தலைவர் கோட்டுச்சேரி வட்டார பஞ்சாயத்து ராஜ் செயலாளர் ரத்தினகுமார் ஆகியோர் உடனிருந்தனர். காரைக்கால் அடுத்த திருநள்ளாறு ஸ்ரீ தர்பாரேஸ்வரர் ஆலயத்தில் மார்கழி மாத வளர்பிறை பிரதோஷ பூஜையை முன்னிட்டு ஸ்ரீ நந்திகேஸ்வரருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அடுத்த திருநள்ளாறில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ தர்பாரேஸ்வரர் தேவஸ்தானம் ஸ்ரீ சனி பகவான் ஆலயத்தில் மார்கழி மாத வளர்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு ஸ்ரீ நந்திகேஸ்வரருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. முன்னதாக மஞ்சள், பால், தயிர், சந்தனம் மற்றும் பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகங்கள் நடைபெற்றது. தொடர்ந்து மகாதீபாராதனையும் நடைபெற்றது. மார்கழி மாத வளர்பிறை பிரதோஷ பூஜையில் தருமபுர ஆதீன கட்டளை விசாரணை ஸ்ரீமத் சட்டநாத தம்பிரான் சுவாமிகள் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று நந்தி பகவானை
नीलग्रीवा श्रीगन्धाः सर्वानरक्षमानकाः नीलग्रीवा श्रीगन्धा ये वृक्षेषु तस्मिन् जरा नीलग्रीवा विलोहिता ये भूतावे स्वाहा तवे स्वाहा। ॐ नमो भगवते भूताय विष्णवे शृणु मे पार्थं विज्ञानम् आसनादने नवी स्वाहा।
இத்துடன் சிறப்பு தொகுப்பு நிறைவடைகிறது. வணக்கம்.